ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சண்டே அன்னைக்கு காலையிலேருந்து எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி சண்டேங்கிறனால மூணு பேருமே வந்து மெதுவாக தான் தூங்கிலாம் எழுந்திரிச்சோம். தூங்கி எழுந்துச்சி டீ எல்லாம் போட்டு குடிச்சக்கப்புறமாட்டி சரி இன்றைக்கி வந்து மீன் வாங்கிட்டு வரலாம், மீன் வாங்கி பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்குறதுக்காக தான் நானும் தம்பி ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து வண்டியில் வந்து கிளம்பிட்டோம். மீன் மார்க்கெட்லாம் போயிட்டு மீன்லாம் வாங்கிட்டோம். நாங்கள் வந்து சிவப்பு பாறை மீன் தான் வாங்கியிருந்தோம். அதை அவங்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறமாட்டி வீட்டுக்கு வந்தோடனே வந்து தோசை சுட்டு சாப்பிட்டோம். நேற்று வந்து நைட்டு உள்ள மாவில் வந்து கொஞ்சம் கான் மீதம் இருந்தது. அதனால் எனக்கு மட்டும் ஒரு மூணு தோசை சுட்டுக்கிட்டு தம்பிக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து வரும்போதே வந்து இட்லி வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் அவங்க வந்து இட்லி சாப்பிட்டாங்க. அதில் உள்ள சாம்பார் சட்னி வச்சு நான் வந்து தோசைக்கு தொட்டு சாப்பிட்டேன். மதியம் சாப்பாட்டெலாம் முடிச்சிட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து மீன் வேணால் நான் கழுவி தரவான்னு சொல்லி கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து மீன் ஃபுல்லாகவே எனக்கு வந்து நல்லா மஞ்சப்பொடி உப்பெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு மசாலாலாம் ரெடி பண்ணணும். மீன்லலாம் நல்லா மசாலாலாம் தடவி ஊற வச்சிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மீனுக்கு வந்து அந்த மசாலாலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ரெண்டு ஸ்பூன் வத்தப்பொடி, அப்புறமாட்டி ஒரு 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 ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கான் எண்ணெய், லெமன் ஜூஸ் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பப்போ வந்து தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி அப்பப்போ தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் மாவு இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து மீனில் வந்து ஒட்டாது. அதனால் பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமாட்டி நீங்கள் ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சு நல்லா அந்த மசாலா வந்து நல்லா மீன் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
நான் எல்லா மீனுக்கும் அப்ளை பண்ணிவிட்டு வெயில் எங்கள் வாசலில் லைட்டாக அடிச்சிட்டு இருந்தது, அதனால் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சிடலாம் அப்படின்ட்டு வெயிலில் வச்சுட்டு, நீங்கள் வெயிலில் வைக்க முடிஞ்சால் வெயிலில் வைங்க, இல்லாட்டி ஃபேனில் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லாட்டி உடனே கூட பொரித்து சாப்பிட்லாம், சூப்பராக தான் இருக்கும். மீனை வந்து வெயிலில் காய வச்சுட்டு சாப்பாடுக்கு வந்து அரிசியெல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். அந்த தண்ணி கொஞ்சம் சூடானக்கப்புறமாட்டி புளிக்கு வந்து அதே தண்ணியை ஊற்றிக்குவேன். தண்ணி ஊற்றினக்கப்புறமாட்டி சாப்பாடு வேகிறதுக்கு எந்த அளவுக்கு உப்பு போடணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு சாப்பாடை வந்து வேக வச்சுட்டேன். சாப்பாடெல்லாம் வச்சக்கப்புறமாட்டி வீடெல்லாம் தூத்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மதிய சாப்பாடுக்கு வந்து சாப்பாடு, ரசம், அப்புறமாட்டி ஃபிஷ் ஃப்ரை தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால் சாப்பாடு வந்து வெந்துருச்சு, அதை தனியாக வடித்து வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து ரசம் தான் வைக்கணும். ரசத்துக்கு வந்து எப்பயும் போல் மிளகு, சீரகம், தக்காளி இதெல்லாம் போட்டு மிக்சியில் வந்து அரைச்சிட்டு ஒரு கடாயில் எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதில் ஊற்றிட்டு புளி கரைசலை ஊற்றிட்டு கொஞ்சம் கான் உப்பு, கொஞ்சம் கான் பெருங்காயத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள், அப்புறமாட்டி தேவையான அளவுக்கு தண்ணி இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. முறை கட்டி வரும்போதே வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இலையை தூவி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். இன்றைக்கி நான் அது மாதிரி தான் பண்ணியிருந்தேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சரி மதியம் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் வந்து மீனை வந்து பொரிச்சிருந்தோம். மீனை வந்து பொரிக்கிறதுக்கு ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானக்கப்புறமாட்டி இந்த மீன் வந்து ஒரு ரெண்டு மூணு இதாக போட்டு போட்டு நல்லா பொரிச்சிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மீனை வந்து பொரிங்க. அப்போ தான் வந்து உள்ளே நல்லா வேகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடியில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமாட்டி திருப்பி போட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா மீன் வெந்து நல்லா மேலெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பாடு ரசத்து கூட மீன் பொரிச்சதை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் மீன் எடுத்தோம் அப்படின்னாலே சாப்பாடு, ரசம், மீன் ஃப்ரை தான் எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே இருக்கும். மீனெல்லாம் பொரிச்சு வச்சுட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸு, ரசம், மீன் ஃப்ரை தான். நானும் தம்பி, ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
மதிய சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு இடத்துக்கு போவோமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நேற்று ஃபுல்லாக நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தனால இன்றைக்கி வந்து அந்த இடத்துல வந்து நல்லா தண்ணி போகும், போகலாமான்னு கேட்டாங்க. சரி போகலாம் அப்படின்ட்டு வண்டியில் வந்து நான், தம்பி, ஹஸ்பண்ட் மூணு பேர் மட்டும்தான் போயிருந்தோம். ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இத்தனை வருஷத்தில் தெரியாது. இதே ஊரில் தான் பிறந்து வளர்ந்து படித்து மேரேஜ் பண்ணி இதே ஊரில் தான் இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறதே தெரியாது. இன்றைக்கி தான் என் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. என்னடா எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்க, ஆள்லாம் இருப்பாங்களா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. நிறைய பசங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நீச்சல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இது என்ன இடம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் மம்சாபுரங்கிற ஒரு ஊரில் வாழைக்குளங்கிற ஒரு இடம் தான். இங்கே வந்து நிறையா தண்ணி மழை காலத்தில் மட்டும்தான் இங்கே வந்து ஆள்கள்லாம் வருவாங்க. தண்ணிலாம் நிறைஞ்சி இப்படி வெளியிலலாம் வரும். இல்லாட்டி வந்து தண்ணி வந்து தெப்பம் மாதிரி உள்ளே தான் இருக்கும். உள்ளே குளிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். எனக்கு வந்து நீச்சல் தெரியாது. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு வந்து நீச்சல் தெரியும். அவங்க மட்டும் உள்ளெல்லாம் இறங்கி நல்லா குளிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து வெளியில் மட்டும்தான் இந்த அது நிறைஞ்சி வருதுல்ல இந்த இடத்துல மட்டும் தான் நான் வந்து குளிச்சுட்டு இருந்தேன். தம்பி வந்து எதுலேயுமே குளிக்கவே இல்லை. அவன் வந்து தண்ணின்னா கொஞ்சம் பயந்துட்டு அழுதுகிட்டே இருந்தான். அவனை தூக்கி வச்சு தண்ணிக்கிட்ட போகும்போதே அழுக ஆரம்பித்து கோவம் வந்து என்னை அடிக்கலாம் ஆரம்பிச்சிட்டான். அதனால் ஒவ்வொரு ஆளாக தான் குளிச்சுட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு தம்பி வந்து என் ஹஸ்பண்ட் தான் வச்சுருந்தாங்க. எனக்கு எவ்வளோ நேரம் குளிக்கணுமோ அவ்வளோ நேரம் நல்லா குளிச்சுட்டு எனக்கு அந்த தண்ணியிலேருந்து எந்திச்சி வர்றதுக்கு மனசே இல்லை. அவ்வளோ நேரம் நான் மட்டும்தான் குளிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தம்பியை நான் வாங்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நான் குளித்த இடத்துல கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அப்புறமாட்டி அந்த தெப்ப குளத்துக்குள்ளே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நீச்சல் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்துட்டு உள்ளே போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீச்சல் தெரில அப்படின்னா முங்கிரும், ரொம்ப ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து போகலை. என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் உள்ளெல்லாம் இறங்கி நல்லா குளிச்சுட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் நானும் தம்பி வந்து ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து தம்பி ஒரு நிமிஷம் கூட வந்து கீழே இறங்கி நிற்கவே இல்லை. சும்மா நில்லுடான்னு சொன்னது கூட நிற்கவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவனை தூக்கி தான் மாற்றி மாற்றி தூக்கி வச்சுட்டே இருந்தோம். மாற்றி மாற்றி குளிச்சுட்டு அவன் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமாட்டி மூணு பேருமே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நல்லா முடியெல்லாம் நல்லா காய வச்சுட்டேன். இந்த நாள் வந்து இன்றைக்கி மதியம் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கவே இல்லை.
அவ்வளோ சூப்பராக இருந்தது. எப்பயுமே சண்டே அப்படின்னா ஏதாவது நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு ஏதாவது படம் டிவியில் போட்டு பார்த்துட்ருப்போம். அப்படி தான் எப்பயுமே சண்டேலாம் போகும். ஆனால் இந்த வாரம் சண்டே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சூப்பராக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.